பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வங்காளத்தில் தொ வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் எதுனா ஃபஸ்ட்டு வந்து ராஜாராம் மோகன் ராயும் அவர் இயக்கிய பிரம்ம சமாஜம். இதில் ராஜாராம் மோகன் ராய் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு இவரோட காலம். இவர் வந்து மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்து தொடக்க கால சீர்திருத்தவாதியாக வாதிகளில் ஒருத்தராக அவர் இருப்பார். இவர் வந்து பெரும் அறிஞராக இருந்திருக்காரு. இவரோட தாய்மொழியில் வந்து வங்காளம். வங்காள மொழியில் புலமை பெற்றிருந்தது மட்டும் அல்லாமல் சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் இந்த மொழிகள்லையும் புலமை பெற்றிருந்திருப்பார். ராஜா ராம்மோகன் ராய் வந்து பொருளற்ற சமய சடங்குகளையும் கேடுகளையும் விளைவிக்கும் சமூக மரபுகளை எதிர் எதிர் எதிர்த்தார். இருந்த போதிலும் கடந்த காலத்துடனான தொடர்பை அவர் பாதுகாக்க விரும்பினதுனால தன்னுடைய சமய தத்துவ சமய பார்வையில் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களோட தாக்கத்தை பெற்றிருந்தார். உபநிடதங்களுக்கு தான் கொடுத்த விளக்கங்களின் அடிப்படையில் இந்துக்களோட இந்துக்களின் மறைநூல்களின் அனைத்தும் அனைத்தும் ஒரு கடவுள் கோட்பாட்டு அல்லது ஒரு கடவுள் வணங்குவதையே உபதேசிப்பதாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி, குழந்தை திருமணம், பலதார மணம் இதெல்லாம் இந்த கொடுமைகளெல்லாம் குறித்து கவலை கொண்டு சிற்றேடுகளை வந்து வெளியிட்டிருக்காரு. மேலும் அவற்றிற்கு எதிராக சட்டங்களை இயற்றும்படி ஆங்கில அரசுக்கு விண்ணப்பித்திருக்காரு. விதவைகள் மறுமணம் செய்து கொள்ள உரிமை உடையவர்கள் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சிருப்பாரு. பலதார மணத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும்னு மக்களை வந்து பகுத்தறிவோடும் பரிவோடும் மனித பண்போடும் இருக்கும்படி கேட்டுக்கிட்டாராம். இவர் ஆங்கில அரசிற்கு போட்ட விண்ணப்பத்தின் மூலமாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் வந்து சதி அப்படிங்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றியிருக்காரு. இதில் முக்கிய பங்கு வகித்தது வந்து ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு கல்வி வழங்கணும் அப்படிங்கிற கருத்தை வலுவாக முன் வச்சிருக்காரு. பள்ளிகளிலேயும் கல்லூரிகளிலேயும் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படுவதோடு முழுமை செய்யப்படுவதை முழுமையாக ஆதரிச்சிருக்காரு. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டில் பிரம்ம சமாஜத்தை நிறுவியிருக்காரு. ஆகஸ்ட் இருபது நாளில் கல்கத்தாவில் வந்து ஒரு கோயிலை கட்டியிருப்பார். அந்த கோவிலில் திருவுருவ சிலை எதுவுமே வைக்கப்படாமல் ஒரு மதத்தை ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பிரம்ம சமாஜம் வந்து உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்திருக்கும். இருந்தாலும் தொடக்கத்தில் வந்து முதலா தொடக்க முதலாக பிரம்ம சமாஜத்தோட கருத்துக்கள் வந்து கற்றறிந்த மேதைகள், கல்வி அறிவு பெற்ற பெற்றவர்களோட அந்த இதில் அளவில் மட்டும்தான் இருந்துச்சு. சமுதாயத்தோட கீழ்த்தட்டு மக்களை வந்து ஈர்க்கலை. அதனால இது வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அதுக்கப்புறம் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் வந்து உள்ளே வருவார். ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணில் இறந்ததுக்கப்புறம் இவர் வருவார். இவர் தேவேந்திரநாத் தாகூர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரோட தந்தை. இவர் வந்து நான்கு நம்பிக்கையை பற்றிய கொ கொள்கைகளை வந்து சொல்லியிருப்பார். அது என்னன்னா, தொடக்கத்தில் எதுவும் இல்லை, ஆனால் எல்லாம் வல்ல ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார். அவரே உலகை படைத்தார். அவர் ஒருவரே உண்மையில் எல்லையற்ற ஞானத்தின் நற்பண்பின் சக்தியின் கடவுளாவார். அவரே நிலையானவர், எங்கும் நிறைந்திருப்பவர். அவருக்கு இணை யாருமே இல்லை. நம்முடைய வீடு பேறு இப்பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் அவரை நம்புபவரை அவரை வணங்குபவதையும் சார்ந்துள்ளது. அவரை நம்புவதென்பது அவரை நேசிப்பதிலும் அவர் விருப்பத்தை செயல்படுவதிலும் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து கேசவ் சந்திரசன் வந்து வருவார். தேவேந்திரநாத் தாகூர் வந்து மிதவாத சீர்திருத்தவாதி. ஆனால் சமாஜத்தில் வந்து அவரோட பணியாற்றிய இளையவர்கள் வந்து விரைவான மாற்றங்களை தான் விரும்பியிருக்காங்க. அதனால கேசவ் சந்திரசன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து எண்பத்தி நாலு வரை, ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் சபையில் வந்து இணைவார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் பிரம்ம சமாஜத்தோட உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்டதுனால கேசவ் சந்திரசன் வந்து சமாஜத்திலிருந்து விலகி புதிய அமைப்பை வந்து தொடங்குவார். அதான் இந்திய பிரம்ம சமாஜத்தை வந்து உருவாக்குவார். அதன் பின்னாடி தேவேந்திரநாத் தாகூரோட அமைப்பு வந்து ஆதி பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கள வந்து குழந்தை திருமணத்தை வந்து கண்டனம் செய்வாங்க. இருந்தாலும் கேசவ சந்திரசன் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அவங்களோட பதினாலு வயது மகளை இந்திய இளவரசருக்கு வந்து ஒருவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதனால குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் வந்து இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜ் அப்படிங்கிற அமைப்பை வந்து நிறுவியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், இவங்க வந்து வங்காளத்தை சேர்ந்த மற்றொரு முதன்மையான சீர்திருத்தவாதி. இவங்களோட காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது டு தொண்ணூற்றி ஒன்று வரை. இவங்க வந்து ராஜாராம் மோகன் ராயும் மற்றவர்களும் சமுதாயத்தை திருத்துவதற்கு மேலை நாட்டு பகுத்தறிவு சிந்தனைகளை துணையாக நாடிய போது இந்த வித்யாசாகர் என்ன பண்ணுவார்னா, இந்து மறைநூல்களிலேயே முற்போக்கா முற்போக்கானவை அப்படின்னு வந்து வாதிச்சிருப்பார். விதவைகளை எரிப்பதும் விதவைகள் மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறைநூல்களிலே சான்று இருக்கு அப்படின்னு முன் வச்சிருப்பாரு. இவர் தான் நவீன வங்காள உரைநடையோட முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை. இவர் வந்து இந்து சமுதாயத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைகளான சிறுமிகளோட வாழ்வை மேம்படுத்துவதற்காக தனது வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணிச்சிருப்பாங்க. இவங்க வந்து த ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் சீர்திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது விதவைகள் மறுமண சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்க. அதோட வயசு வந்து எப்படி இருக்கும்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருமண வயது த சட்டம் வந்து இயற்றியிருப்பாங்க. அப்பெருமை வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகரை தான் சாருமா. அதோட வயது வந்து பத்து அப்படின்னு நிர்ணயிக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிமூணாவும் உயர்த்தியிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து விவித இந்த கவலைக்குரிய விதமாக விதத்தில் திருமண வயது ஒப்புதல் படி கமிட்டி எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அது கூறியபடி இச்சட்டம் காகிதத்தில் மட்டும்தான் இருந்திருக்கு. நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் ஒரு சில படித்த மனிதர்களுக்குமே அதை பற்றிய அறிவு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் இச்சட்டம் குழந்தை விதவைகளோட நிலையை மேம்படுத்துவதையும் நிரந்தரமான விதவையாக இருக்க வேண்டிய ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்றும் நோக்கமாக அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளது வந்து பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் வந்து மகாராஷ்டிரா பகுதியில் நடந்த சீர்திருத்த நடவடிக்கைகள். பிரார்த்தனா சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்திற்கு இணையாக பம்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனா சமாஜம் வந்து நிறுவிப்பாங்க. இந்த நிறுவனது யாருன்னா ஆத்மராம் பாண்டுராங். இவரோட காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு வரை. இந்த சமாஜத்தின் ரெண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. யாருன்னா ஆர் சி பண்டார்கரும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடேவும். இவங்க என்னென்னா ஜாதி மறுப்பு, சமபந்தி, ஜாதி மறுப்பு திருமணம், விதவைகள் மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களோட முன்னேற்றம், இந்த நடவடிக்கைகளுக்காக போராடியிருப்பாங்க. இதில் வந்து கோவிந்த ரானடே அவரோட ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று வரை. இவர் வந்து விதவைகள் மறுமண சங்கம் அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றுலையும், பூனே சர்வஜனிக் சபா அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுலையும், தக்கான கல்விக் கழகம் அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலையும் நிறுவியிருப்பார்.